இப்போ நம்ம most important topic after marriage disputes, conflictions எதனால் வருது அப்படின்றது பார்க்குறோம். இந்த மாதிரி ப்ரீமார்ஷியல் கவுன்சிலிங் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். அந்த மாதிரி ப்ரீமார்ஷியல் கவுன்சிலிங் அப்படிலாம் எடுக்காமல் ஒரு மேரேஜ் லைஃப்குள்ளே இந்த பக்கம் பேரண்ட்ஸ், அந்த பக்கம் பேரண்ட்ஸ் ஒரு டெசிஷன் வச்சுருப்பாங்க, அவங்க மட்டும் பேசியிருப்பாங்க. அஃப்கோர்ஸ் சம்டைம்ஸ் இந்த கப்புள்ஸும் பேசிப்பாங்க, பட் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனோட பேச வைப்பாங்க. இதெல்லாம் பேசலாம், இதெல்லாம் பேசக்கூடாதுன்னு ஓப்பனாக டிஸ்கஸ் பண்ண விட மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி மேரேஜ் லைஃப்குள்ளே என்டர் ஆன உடனே இந்த டேட்ஸ் லிட்டில் பிரின்சஸாக இருப்பாங்க, இவங்க மாம்ஸ் லிட்டில் பிரின்ஸாக இருப்பாங்க. ஸோ இந்த பக்கம் அவங்க மாம் வந்து அந்த பையனை இழுத்துக்கிட்டே இருப்பாங்க, இந்த பக்கம் அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ் இழுத்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த ரெண்டு பேருமே எப்படி பேரண்டிங் நடந்திருக்குன்னா, even when they go into job and ஒரு கேரியர் செட்டில் ஆனால் அவங்களோட ஓன் இண்டிவிஜுவாலிட்டியை ஆக்ட் பண்ண விடாமலேயே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஒரு பார்ட்னர் வந்தால் அவங்கக்கிட்ட வந்து மியூச்சுவல் ட்ரஸ்ட்டு பில்டப் பண்ணுறதுக்கே 5 இயர்ஸ் ஆகும். இவங்க ஒரு பொசசிவ்னஸில் இருப்பாங்க. எஸ்பெஷலி இந்த நார்சிஸ்டிக் பேரண்ட்ஸ்லாம் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள மீறி அந்த அட்டென்ஷன் அந்த பார்ட்னர் பக்கம் போயிடக்கூடாது ரொம்ப. He should be or she should be within our control அப்படிங்கிற மாதிரியே தான் ட்ராக் பண்ணுவாங்க அந்த அப்போசிட் பர்சனுக்கும். அதனால் வந்து அந்த பார்ட்னர்ஸ்குள்ளே டிஸ்பியூட்ஸ் க்ரியேட் ஆகிட்டே இருக்கும். ஒரு மியூச்சுவல் பாண்டிங் இல்லாமல் இந்த பக்கம் பேரண்டிங் அந்த பக்கம் பேரண்டிங் கண்ட்ரோல் ஆகிட்டே இருந்ததுன்னா, of course either one of the person adjust பண்ணி போவாங்க. அவங்க ஒரு மன வருத்தத்தில் இருப்பாங்க, பட் அட்ஜஸ்ட் பண்ணி போனால் the life will be smooth. But there will be a stress or threshold point for everybody. So அந்த த்ரெஷ்ஹோல்ட் மீறி போகும்போது தான் அங்கே ப்ராப்ளம் ஆகுது. இப்போ சப்போஸ் ரெண்டு பேருமே வந்து எஜுகேட்டட், வெல் செட்டில்டு ஜாபில் இருக்காங்க அப்படின்னா, இவங்க அவங்க பேரண்ட் கூட இருப்பாங்க, இவங்க இவங்க பேரண்ட் கூட இருப்பாங்க. ஒரு கோஇன்சிடென்ஸ்குள்ளேயே போயே இருக்காது. குழந்தைங்க ஆயிடுச்சு அப்படிங்கிறதுக்காக ஒரு மியர் வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருப்பாங்க. ஸோ லைஃப் கோச்சிங் வந்து ரொம்ப ரொம்ப எசென்ஷியல் ஆக்சுவலி. யாருமே வந்து ஸ்கூல் காலேஜ் எல்லாம் வந்து அனுப்புகிறாங்க, பட் லைஃப் கோச்சிங்னா என்ன, அந்த பர்சன் எப்படி வந்து திங்க் பண்ணணும், திங்கிங் பேட்டர்னை எப்படி சேஞ்ச் பண்ணிக்கணும், அந்த பார்ட்னர் கிட்ட என்ன மாதிரி டிஸ்கஷன்ஸ் அண்டு அவங்களுடைய மியூச்சுவல் லைஃப்பை அவங்க பார்க்க விடணும். இது நம்ம லைஃப். அஃப்கோர்ஸ் பேரண்ட்ஸை வந்து நம்ம டிபெண்ட் பண்ணியிருக்கலாம், அவங்களும் நம்மளை டிபெண்ட் பண்ணியிருக்கலாம், அவங்கள கைவிட்டுறக்கூடாது. ரெண்டு பேருமே அதை வந்து ஒரு ஓத்தா எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஃப்யூச்சர் ஃபைனலைசேஷனுக்கெல்லாம் போகணும். ஸோ இது எதுவுமே இல்லாமல் இவங்க ஒரு கைடிங் கொடுப்பாங்க, அதெல்லாம் நீ பண்ணுறதெல்லாம் தப்பு, இல்லை இல்லை நீ வந்து உன்னை ரொம்ப கண்ட்ரோல் பண்ணுறாங்கன்னு இந்த பக்கம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி டிஸ்பியூட்ஸ் தான் மேஜராக இவங்க ரெண்டு பேருக்கு கூட கிளாஷ் ஆகி கடைசியில் ஒன்றுமே இல்லாமல் ரிலேஷன்ஷிப் பிரேக் ஆகுது. ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸ்லலாம் இருக்கீங்கன்னா please take a counselling guidance.
அஃப்கோர்ஸ் பேரண்ட்ஸும் கொஞ்சம் வந்து அவங்க ரெண்டு பேருடைய அண்டர்ஸ்டாண்டிங்கை வந்து என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கும் நீங்கள் சப்போர்ட்டிவாக இருக்கணுமே தவிர நீ வந்து அடங்கி போயிடுறியோ அப்படின்லாம் சொல்லக்கூடாது. ஒருத்தர் ஒருத்தருமே மியூச்சுவல் ரெஸ்பெக்ட், அட்டென்ஷன், லவ்ங்கிறதெல்லாம் second, first mutual respect, importance, அதுதான் மெயின் ரிலேஷன்ஷிப்பில். So for further guidance, are you under such circumstances? I will here to help you. I will guide you. Book a call with me. Thank you.
நல்வாழ்த்துக்கள். இந்நாளில் உங்கள் வாழ்வில் சந்தோஷமும் நிம்மதியும் மலரட்டும். நான் இன்னைக்கு லான்ச் ஆஃபர் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேங்க. என்னோட கால் புக் பண்ணிக்கலாம். 555 ருபீஸ்க்கு 30 to 40 minute session இருக்கும். ஸோ நீங்கள் எனக்கு ஃபஸ்ட்டு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்பணும்.
வாட்ஸ்அப்போ இல்லை கூகுள் மீட்டோ ஜூமோ எதில் கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதில் என்கிட்ட பர்சனலாக பேசலாம். Thank you.